Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்ப்போம் காணொலி. ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த தேர்தல், நம்ம நாட்டோட பொது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நேற்றைய தினம் பாருங்க முதற்கட்டமாக நடந்து முடிந்தது. முதற்கட்டமாக தேர்தல் நடந்த மொத்த மாநிலங்கள் இருபத்தி ஒன்னு, அதில் நூத்தி இரண்டு தொகுதிகள். ஆனால் ஒட்டுமொத்தமான தொகுதிகளில் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்த மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் மொத்தம் பதிவான வாக்கு சதவீதம் எவ்வளவு? வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் நடந்த பிரச்சனை எந்த அளவு? இது எல்லாத்துக்கும் மேல முழுங்கின ஓட்டு, ஒட்டுமொத்தமா வாயில போட்டு முழுங்கின ஓட்டோட அளவு எவ்வளவுன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க. ஐயோ என்னப்பா இது, போட்ட ஓட்டை விட வாய்க்குள்ள போட்டு முழுங்கின ஓட்டோட அளவு அதிகமா இருக்குதே அப்படின்னு நினைக்க தோணும். அப்படி நினைச்சுனே இருக்கிறதுக்கு நடுவுல பாருங்க ஒவ்வொருத்தரும் அடிக்கிற அந்த பல்ட்டி. இப்படி எக்கச்சக்கமான பலதரப்பட்ட சம்பவங்களை குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். எழுச்சி, பெரிய மாற்றம், எதிர்பாராத திருப்பம், புதிய அலை, திரள் திரளாக திரள போறாங்க. படையெடுக்கும் இளைஞர்கள், திசை மாறும் மக்கள், வரலாறு பார்க்காத காணாத திருப்பம், இதுவரை இல்லாத அளவுக்கு பதிவாக போகும் ஓட்டோட சதவீதம் அளவு ரொம்ப பெருசு. ஆளுங்கட்சியின் அதிகமான எதிர்ப்பலை, இது எல்லாத்தையும் கூட்டி கூட்டாக்கி ஒரே இடத்துல கொண்டு வர போறது யார் தெரியுங்களா? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க. ஒட்டுமொத்தமா ஏ டு செட்டு மோடி அவர்கள்ல இருந்து கழுத்துக்கும் போர்டுக்கும் சொந்தமானவர் உட்பட எல்லாருமே இதை போல ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணும்போது மைக்கு போட்டு மேடை கட்டி வண்டியில போய் சொல்லி இந்த வார்த்தை, முதல்ல நம்ம சொன்ன வார்த்தைங்கள்லாம் சரி சொன்னாங்க, ஏதாவது நடந்ததா? ஒன்னாவது நடந்ததா இல்லையான்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் தமிழ்நாட்டில் பதிவாகி இருந்த ஓட்டோட சதவீதத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டில் பதிவாகி இருக்கும் ஓட்டு சதவீதத்தை வச்சு பார்க்கும்போது நடந்ததா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பதிவாகி இருக்கும் ஓட்டோட சதவீதத்தின் அளவு அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம். எந்த தேர்தலிலும் இல்லாத அளவுக்கு உண்டான கடுமையான படுபயங்கரமான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்திருக்கு. அப்படி வந்திருக்கும் இந்த எதிர்ப்பு அலையை மொத்தமாக அறுவடை செய்ய போவது நாங்க தான் சொல்லி A to set
Modi, Modi, Modi.
யாருங்க? நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியான ஹெட் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் பேரிடர் சமயத்தில் எட்டி கூட பார்க்காதவர் தேர்தல் வந்துருச்சுன்னு சொன்ன உடனே பத்து பதினஞ்சு தடவை வந்துட்டு போயிட்டாரு. அப்படி வந்த எல்லா சமயத்திலுமே அவர் சொன்ன வார்த்தை திமுகவுக்கு அதிகப்படியாக எதிர்ப்பலை இப்ப வந்திருக்கு, அந்த எதிர்ப்பலையை நாங்க அறுவடை பண்ண போறோம்னு சொல்லி, அப்படி அறுவடை பண்ண போறோம், எந்த எலெக்ஷன்லையும் இல்லாத அளவுக்கு உண்டான ஓட்டை நாங்க எடுக்க போறோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம் வாக்கு வந்து பதிவாகி இருக்கு.
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எழுபத்தி இரண்டு புள்ளி நாலு நாலு சதவீதம், மூணு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகல, மூணு சதவீதம் கம்மியாச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான ஓட்டு வித்தியாசத்துல பாருங்க மூணு பர்சன்ட் கம்மியாயிடுச்சு. எந்த தேர்தலையும் இல்லாத அளவுக்கு உண்டான கடுமையான எதிர்ப்பலை வந்திருக்கு. அந்த எதிர்ப்பலை, அந்த எழுச்சி, புதிய மாற்றம், அது எல்லாம் எங்க பக்கம் வரப்போகுது, நாங்க தான் அறுவடை பண்ண போறோம்னு சொன்னாங்களே. ஆனா பாருங்க, அப்படி உண்மையிலேயே இவங்க சொன்னது உண்மையாக இருக்கிற பட்சத்துல ஒரு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் ஓட்டு பதிவாயிருக்கணும் இல்லைங்களா? ஆனா அப்படி எதுவும் புதிய மாற்றம், பெரிய எழுச்சி, இளைஞர்கள் திரள் திரளாக வந்து பதிவு செஞ்ச மாதிரி எதுவும் தெரியலீங்களே, கம்மியா தானே ஆயிருக்குதுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். அதான் கிடையாது. நாங்க சொன்னதை போலவே பாருங்க, அது நிறைவேறி இருக்கணும், அதிகமான ஓட்டு ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும் தமிழ்நாட்டில். ஆனா அப்படி ஆகல. ஏன் ஆகல? லட்சக்கணக்கான ஓட்டை ஒவ்வொரு தொகுதியிலையும் வாயில போட்டுனா எப்படிங்க ஆகும்? ஒரு லட்சம் ஓட்டு, அஞ்சாயிரம் பத்தாயிரம் கிடையாதுங்க, ஒரு லட்சம் ஓட்டு காணாம போயிடுச்சு. என்னங்க சிட்டிசன் படத்துல வந்து அத்திப்பட்டுன்ற ஒரு ஊரே மேப்ல இருந்து காணாம போன மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு காணாம போச்சுன்னு சொல்றீங்களேங்க. தமிழ்நாடு ஃபுல்லா காணாம போச்சா ஒரு லட்சம் ஓட்டு? ஒரே ஒரு தொகுதியில கோயம்புத்தூர்ல மட்டும் பாருங்க ஒரு லட்சம் ஓட்டு காணாம போயிடுச்சு. என்னப்பா சொல்றீங்க? கோயம்புத்தூர்ல மட்டும் ஒரே ஒரு தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டு காணாம போயிடுச்சா? யார் பண்ணதுங்க? சாப்பிட்டுருக்காங்க ஒரே வாயில. யாரு சாப்பிட்டது தெரியுங்களா? திமுக. திமுக தான் பாருங்க ஒரு லட்சம் ஓட்டு, ஒரு லட்சம் வாக்காளர்கள் பேரை கோயம்புத்தூர்ல இருந்து நீக்கியிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேலே இங்கே அவருடைய வாக்கு வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்லை. இது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இந்த பூத்துக்குள்ளே போனீங்கன்னா மஸ்கட்லேருந்து ஓட்டு போட வந்திருக்காங்க, டெலிட்டட். அதே போல் எல்லா இடத்துலையும் என்ன லாஜிக்கில் டெலிட் பண்ணியிருக்காங்கன்னே தெரியல. பூத்துக்கு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் சம்மந்தமே இல்லாமல்
இந்த ஒரு லட்சம் ஓட்டு காணாம போச்சு, டெலீட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அடுத்து ஒண்ணு சொன்னாரே
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேலே இந்த அளவுக்கு டெலிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் இருக்கு.
பாத்தீங்களா? எலெக்ஷன் கமிஷன் என்ன ஒர்க் பண்ணாங்க? அவங்க எதுவுமே ஒர்க் பண்ண மாதிரி தெரியலீங்களே, ஒண்ணுமே ஒர்க் பண்ணல அவங்க. சுத்தமா பாருங்க வேஸ்ட். தப்பு கிடையாது அவங்களை வேஸ்ட்னு சொல்றது. ஆனா பாருங்க, கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒன்றிய அரசுல ஆட்சியில் இருக்கிறது யாருங்க?
Modi, Modi, Modi.
அவர் தான் இருக்காரு. ஆனா பாருங்க, இன்றளவும் தன்னை ஒரு எதிர்கட்சியை போல நினைத்து கொண்டுதான் இன்னைக்கும் பாருங்க காங்கிரஸ் கட்சி தான் ஒன்றிய அரசுல ஆட்சி செய்து கொண்டிருப்பதை போல எதை கேட்டாலும் காங்கிரஸ் தான் காரணம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
என்னப்பா பொருளாதாரம் கம்மியா இருக்குதே, காங்கிரஸ் தான் காரணம். பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு ரொம்ப கடுமையான விலை உயர்ந்துனே இருக்குதே, காங்கிரஸ் தாங்க காரணம். இல்லைங்க நீங்க தாங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, அதுக்கு காரணம் காங்கிரஸ் தான். இல்லைங்க நீங்க ஆட்சியில் இருக்கிறதுக்கு காரணம் காங்கிரஸ் தான், அதுக்கு காரணமும் காங்கிரஸ் தான். இப்படி என்ன கேள்வி கேட்க போறோம்னு கேட்கறதுக்கு முன்னாடியே பாருங்க, எந்த கேள்வி கேட்டாலும் காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ். அதே நினைப்போடு தான் காங்கிரஸ் கட்சி தான் ஒன்றிய அரசுல ஆட்சி செய்து கொண்டிருப்பதை போல, நரேந்திர மோடி அவர்கள் கட்சி எதிர்கட்சியாக இருப்பதை போல எலெக்ஷன் கமிஷன் பாருங்க, இந்த தேர்தலை ஒழுங்கா ஒர்க் பண்ணவே இல்லையா?
எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல.
இப்ப புரியுதுங்களா தற்குறி மலைன்னு ஏன் இவருக்கு ஊருக்குள்ள பேர் இருக்குதுன்னு சொல்லி அந்த பேரை இவருக்கு பொருத்தமா தான் நம்ம வச்சிருக்கோம்னு சொல்லி தெரியுதுங்களா? யாரு எந்த கட்சி ஆட்சியில இருக்காங்க, அப்படி எந்த கட்சி ஆட்சியில இருக்கும்போது யார் மேல பழி வச்சு யாரை குறித்து விமர்சனம் பண்றோன்றது கூட தெரியாத அளவுக்கு தற்குறி மலை.
சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். எனக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸ் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்? டேய்,
தற்குறியாக இருக்கிற தற்குறி மலைக்கு தற்குறி மலைன்னு பேர் வைக்காம இமயமலைன்னு பேர் வைப்பாங்க. சரி, பேர் வச்சது கூட அப்படி வச்ச பேர் சுத்தமா அவருக்கு அமைஞ்சது கூட ஒரு ஓரமா இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, ஒரே தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டு காணுமா?
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா
ஏதோ அஞ்சு ஓட்டு பத்து ஓட்டு ஏன் ஐம்பது நூறுன்னு சொன்னா கூட சகிச்சுக்கலாங்க. காணாம போச்சு, டெலிட் ஆயிடுச்சு, வாக்காளர்கள் பேர்ல பட்டியலையே இல்லைன்னு சொல்லி. ஆனா பாருங்க, ஒரே தொகுதியில கோயம்புத்தூர்ல இருந்து மட்டும் ஒரு லட்சம் ஓட்டு காணாம போச்சு. தோக்க போறது தற்குறி மலையை பொறுத்த வரைக்கும் தோக்க போறது முடிவான ஒன்று. இருந்தாலும் இப்பவே காரணத்தை தேடுறாரு. ஏன்பா நீங்க தோத்துட்டீங்கன்னு கேட்டா, ஐயோ நாங்க தான் ரிசல்ட் வராதுக்கு முன்னாடி சொல்லிட்டோமே, ஒரு லட்சம் ஓட்டு லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லி. ஏன் எடுத்தாங்க ஒரு லட்சம் ஓட்டு? அப்படி நீக்கப்பட்ட அந்த ஒரு லட்சம் பேருமே பாருங்க, எங்களுக்கு ஓட்டு போடுறதா முடிவு பண்ணி வச்சிருந்தவங்க.
யார் அதெல்லாம் சொன்னா?
இது எப்படியோ உலக உளவுத்துறையை கொண்டு வந்து எஃப் பி ஐ மூலமாக இந்த ரகசியத்தெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி தெரிந்த கையோடு தான் பாருங்க, என்னப்பா இது கோயம்புத்தூர்ல தற்கொலை மலைக்கு ஒரு லட்சம் பேர் ஓட்டு போட்டு ரெடியா இருக்காங்களா? இருக்கக்கூடாதே, இருக்கக்கூடாதான் என்ன பண்ணுவா, டெலீட் பண்ணுங்க.
Deleted, deleted, deleted.
ஒரே தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டு ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து காணாமல் போன சம்பவத்தை இதற்கு முன்பாக நம்ம ஏன் கேள்விப்பட்டிருப்போமா? வாய்ப்பே கிடையாது. அது முதல் முறையாக தற்குறி மலை நிக்கிற கோயம்புத்தூர் தொகுதியிலிருந்து ஒரு லட்சம் ஓட்டு காணாமல் போயிடுச்சு.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
சரி, உண்மையிலேயே ஒரு லட்சம் பேர் வாக்காளர்கள் பட்டியலிருந்து ஒரு லட்சம் பேர் காணாமல் போயிடுச்சுன்னு வச்சுப்போமே. இப்ப காணாமல் போன அந்த ஒரு லட்சம் பேர் சும்மா இருப்பாங்களா? சும்மா கேம்பெயின் பண்ண போகும்போதே பாருங்க, மீடியாவை எடுத்துன்னு வண்டியில பின்னாடி வந்தாங்கன்னு சொல்லி எவ்வளவு கலாட்டா பண்ணாரு வழிமறிச்சு. எப்ப பார்த்தாலும் ஏன்பா என்னையே ஃபாலோ பண்றீங்க கேமராவை எடுத்துன்னு? நீங்க தானே ஜூம் லென்ஸ் வச்சு பார்க்க சொன்னீங்க. நான் பணம் தரனா இல்லையா, நான் எந்த அளவுக்கு நேர்மையா நடக்கிறேன்னு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி ஜூம் லென்ஸ் வச்சு பாருங்க நீங்க தாங்க சொன்னீங்க. உங்க சொல்படி கேட்டுதான் பாருங்க நான் கேமரா எடுத்துன்னு பின்னாடி வரோம்னு சொல்லி கேமரா எடுத்துன்னு ஃபாலோ பண்ண மீடியாவை நடு ரோட்ல நிறுத்தி அவ்வளவு கத்து கத்துனாரு. சும்மா ஃபாலோ பண்ணிட்டு வந்த மீடியாவே தடுத்து நிறுத்தி அவ்வளவு கலாட்டா பண்ணவர். இப்ப பாருங்க, கோயம்புத்தூர் தொகுதியில ஒரே ஒரு தொகுதியில இருந்து ஒரு லட்சம் ஓட்டு லிஸ்ட் காணாம போச்சுன்னு சொல்லும் போது அப்ப அந்த ஒரு லட்சம் பேரை ஒட்டு மொத்தமா திரட்டி இந்நேரம் கலாட்டா பண்ணி மீடியால ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிக்க மாட்டாரா? சீன் போட்டிருக்க மாட்டாரா? ஒரே தொகுதியில ஒரு லட்சம் ஓட்ட ஒரே வாயில போட்டு முழுங்கி ஜீரணம் பண்ணி தண்ணி குடிச்ச ஒரே வேட்பாளர் யாருன்னா அது தற்குறி மலைதான் என்பதை பெருமையோடு சொல்றோம்.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
இப்ப பாருங்க, ஒரு பூத்தை குறிப்பிட்டு அந்த பூத்துல மட்டும் எட்நூத்தி முப்பது ஓட்டு நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு.
சமீபத்தில் என்ன ஸ்கூல் போயிட்டு வந்தீங்கன்னா Angappa ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரே வாக்குச்சாவடியில எட்நூத்தி முப்பது பேர் டெலிட்டட்.
Angappa school.
அங்கப்பா பள்ளி, அந்த ஒரே ஒரு அங்கப்பா பள்ளியில் உள்ள ஒரே ஒரு ஓட்டுச்சாவடியிலிருந்து மட்டுமே எட்நூத்தி முப்பது வாக்காளரை நீக்கியிருக்காங்க. இப்படி எட்நூத்தி முப்பது வாக்காளரை நீக்கி இருக்காங்கன்னு ஒரு ஸ்கிரிப்ட் இவங்களுக்கு வந்த உடனேயே பாருங்க, எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லணும்.
எட்நூத்தி முப்பது எட்நூத்தி முப்பது ஓட்டுகள் வந்து ஒரே பூத்துல நீக்கப்பட்டிருக்கு.
ஒருத்தர் எட்நூத்தி முப்பது, ஒருத்தர் எட்நூத்தி ஐம்பது, ஒருத்தர் தொள்ளாயிரத்தி எண்பது, அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. எட்நூத்தி முப்பது பேர் காணாமல் போச்சு, நீக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சுன்னா அந்த ஸ்கிரிப்டை ஒரே மாதிரி சொல்லணும் அப்படின்னு ஒரே மாதிரி சொல்றது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, உண்மையிலேயே ஒரே ஒரு ஓட்டுச்சாவடியிலிருந்து மட்டும் எட்நூத்தி முப்பது வாக்காளர் நீக்கியிருக்காங்களா? அதுவும் குறிப்பா இவங்க சொல்ற அந்த அங்கப்பா ஸ்கூல்ல இருந்து
எட்நூத்தி முப்பது பேர் இந்த ஒரு பூத்துல மட்டும் இல்லைங்க, இது இல்லாம மத்த நிறைய பூத்துகள்ல கூட இதே மாதிரி கோயம்புத்தூர் முழுக்க இந்த மாதிரி நானூறு இருநூறுன்னு நூத்துக்கணக்கான ஓட்டுகளை வந்து
நானூறு இல்ல, டூ ஃபார்ட்டி சிக்ஸ்ல நானூறு இல்ல,
அவங்க சொன்ன அந்த அங்கப்பா பள்ளி அகாடமி கோயம்புத்தூர்ல கவுண்டம்பாளையத்துல இருக்கு இல்லைங்களா? அந்த அங்கப்பா பள்ளியில் உள்ள ஓட்டுச்சாவடியோட எண்ணிக்கை மொத்தம் எட்டு. அப்படி ஒட்டுமொத்தமா அந்த எட்டு வாக்குச்சாவடியிலும் சேர்த்தே பாருங்க, நீக்கப்பட்ட பெயர்கள் அவ்வளவு பேர் இல்லைங்களே, நூத்தி பன்னிரண்டு பெயர்கள் மட்டுமே. கவுண்டம்பாளையத்தில் உள்ள அந்த அங்கப்பா பள்ளியில் அமைந்துள்ள எட்டு வாக்குச்சாவடியில் மொத்தமாக சேர்த்தே நூத்தி பன்னிரண்டு பெயர்கள் மட்டுமே நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஆனா பாருங்க, அதற்கு பதிலாக நூத்தி இருபத்தி ஒன்பது புதிய பெயர்கள் சேர்த்திருக்காங்களே, சேர்த்தப்பட்டிருக்கே. நீக்கம் செய்ததை நூத்தி பன்னிரெண்டு பெயர்கள் என்று சொன்னால் அது எதுக்காக நீக்கம் பண்ணாங்க நிறைய ரீசனை செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். அப்படி நீக்கம் பண்ணாங்கன்னு சொன்ன அந்த எண்ணிக்கை நூத்தி பன்னெண்டு பேரு. ஆனா புதுசா புது வாக்காளர்கள் பெயர்கள் சேர்க்கப்பட்ட எண்ணிக்கை நூத்தி இருபத்தி ஒன்பது. ஊரை தெரிஞ்சுக்கிட்டான்னு ஒரு திரைப்படத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட எல்லாரையும் மொத்தமா கூட்டின்னு வந்து வேஷம் போட்டு ஏல கம்பெனில கூட்டின்னு வந்து ஏலம் எடுப்பாங்க இல்லைங்களா? என்னையா இது, ஆயிரம்னு ஆரம்பிச்சேன், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், அந்த மாதிரி எட்நூத்தி முப்பதுன்னு ஆரம்பிச்சாரு. முதல்ல ஒரு வாக்குச்சாவடியிலிருந்து காணாமல் போன வாக்காளர்களோட எண்ணிக்கை எட்நூத்தி முப்பதுன்னு ஆரம்பிச்சு ஏதோ பாருங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொஞ்சம் கொஞ்சமா தாண்டினா பரவாயில்ல, தடால்னு பாருங்க ஒரு லட்சம் பேருன்ட்டாரு. ஆமாங்க, சேஃப்டி முக்கியம் இல்லைங்களா? நாளை தற்கொலை மலை வெளியே தலை காட்டணுமே, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், நான் வந்தேன்னா அப்படி இமயமலையை தாண்டிடுவேன், உயர்ந்துருவேன், இமயமலையை விட உயரமா போயிடுவேன், அப்படி இப்படி என்னென்னமோ விதவிதமான புதுசு புதுசா ரீல் காட்டுற டைலாக் எல்லாம் ரீலை காட்டி பேசிட்டு இப்ப மொத்தமா தோல்வியை தழுவி உட்காரும் போது அசிங்கமா போயிடும் இல்லைங்களா? அதுக்காக தான் முன்னாடியே இப்பவே தோல்வியை கட்டுக்கட்டா பட்லு பண்டலா கட்டி வைக்கிறதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடுவதாக இந்த ஒரு லட்சம் ஓட்டை திமுக பாருங்க நீக்கிட்டாங்க.
நானூறு இருநூறுன்னு நூத்துக்கணக்கான ஓட்டுகளை வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு போகணும் தெரிஞ்சது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு போகணும் தெரிஞ்சது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. நீங்க நிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா யாரோட ஓட்டு இல்லைன்னு பார்த்தா டெஃபினட்டா அவங்க பிஜேபிக்கு தான் போட்டிருப்பாங்க, இல்ல போடுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்களோட ஓட்டுகளை தான் திட்டமிட்டு எடுத்திருக்காங்க.
அப்படி திமுக திட்டம் போட்டு, அதுவும் பாருங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட டேட்டால இருக்கிற ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து ஒரு லட்சம் பேர் கோயம்புத்தூர்ல இருந்து திமுக திட்டம் போட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்ற அந்த election commission of India state கண்ட்ரோல்ல கிடையாதுன்றது குறிப்பிடத்தக்கது.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, பட்டகாலியே படம் கெட்ட கூடியே கெடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வாண்டடா பர்பஸா அடிபட்ட இடத்துலயே வந்து வேணும்னு திமுக எங்களை அடிச்சுன்னுக்குறாங்க. எப்படி தெரியுங்களா? என்னப்பா இது, இப்பதான் எங்களுக்கு சொந்தமான வாக்காளரை ஒரு லட்சம் பேரை வாயில போடுங்க நீங்க பேரை நீக்கி. இப்ப பாருங்க, பணத்தை எங்க கிட்ட இருந்து பறிச்சுன்னு போறாங்க. யாருங்க? தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள். யாரு சொல்றதுங்க எங்க இருந்து பறிச்சுன்னு போறாங்கன்னு சொல்லி வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் சொல்றாங்க. நாங்க பாட்டுக்கு சும்மா பாருங்க, கட்டு கட்டா கையில காசை சும்மா தான் வச்சிருந்தோம். சும்மா வச்சிருந்த எங்க கிட்ட இருந்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பணத்தை புடின்னு போயிட்டாங்க. ஏங்க சும்மா கையில கட்டுக்கட்டா இந்த சமயத்துல காசை வச்சு நிக்கிறீங்கன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க. நாங்க ஒன்னும் சும்மா வச்சிருந்தங்க கையில காசை, பூத்து ஏஜென்ட்டுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக வச்சிருந்தோம் அந்த காசை. அப்படி பூத்து ஏஜென்ட்டுக்காக சம்பளம் கொடுக்கறதுக்கு வச்சிருந்த காசை எங்க இருந்து புடிங்கி போயிட்டாங்க. திமுக கட்சி இதை போலாம் பண்ணக்கூடாதுங்க. தமிழக அரசு தான் சொல்றோம், தமிழக அரசு இதை போலாம் பண்ணக்கூடாதுங்க. ஏங்க அவங்க பாட்டுக்கு பூத்து ஏஜென்ட்டுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக சும்மா வச்சிருந்த காசை ஏங்க தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளை வச்சு புடியும் போக வைக்கிறீங்க? தப்புங்க இதெல்லாம் அப்படின்னு யாராவது தமிழக அரசை நோக்கி நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது இருக்குதாயான்னு கேட்பாங்க. எலெக்ஷன் கமிஷனும் சரி, எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் யார் கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க, யார் கண்ட்ரோல்ல இருக்குன்ற ஒரு விஷயம் கூட தெரியாம தற்கொலை மேல அந்த பக்கம் தமிழ்நாடு அரசு ஏதோ ஒரு லட்சம் பேரை நீக்கிட்ட மாதிரி நீக்காத ஒரு லட்சம் பேர் பட்டியலை அவரு கொடுத்துருக்காரு. இந்த பக்கம் பாருங்க, பூத் ஏஜென்ட்டுக்காக சம்பளம் கொடுக்க வச்சிருந்த காசை எங்கிட்ட இருந்து புரியுது போயிட்டாங்க தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள்னு சொல்றாங்க. சரி, தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளாவது யார் கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க?
Modi Modi Modi.
ஒருத்தர் பாருங்க, ஃபியூச்சர் எம்பி ஆகணும் அப்படின்ற ஒரு நினைப்போட தற்கொலை மலையை சொல்றோம், ஃபியூச்சர் எம்பி ஆகணும்ன்ற ஒரு நினைப்போட கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு. இவங்க பாருங்க ஏற்கனவே கோவையோட எம்எல்ஏவா இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு, அப்படி யார் கட்டுப்பாட்டுல இருக்கிற துறையோட அதிகாரிகள் யார் சொல்லி ஒர்க் பண்றாங்க அப்படின்ற ஒரு உண்மை கூட தெரியாம ஒருத்தர் எம்பி ஆகணுமா இன்னொருத்தர் எம்எல்ஏவா இருக்கிறாங்களாம். இந்த மாதிரிலாம் அநியாயம் அக்கிரமம் இவங்க கட்சிக்குள்ள ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக தான் பாருங்க, சொந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே மொத்தமா வாழ்க்கையை வெறுத்து போய் ஓட் ஃபார் இந்தியான்றாங்க.
Vote for India, vote for India, vote for India,
அடடா, அவர் ஏற்கனவே சொன்னதுங்க ஓட் ஃபார் இந்தியான்னு சொல்லி. ஓட் ஃபார் இந்தியான்னு ஏற்கனவே அப்ப சொன்ன வீடியோ இந்த நிமிஷம் வரைக்கும் நாடு முழுக்க viral.
vote for India, vote for India. भाइयों बहनों, मैं बोलता हूं, आप पीछे बोलना, वोट फॉर इंडिया।
ஆனா இப்ப சொன்ன இந்த ஓட் ஃபார் இந்தியான்றது என்சிடபிள்யூ குஷ்பு அம்மா ஓட்டு போட்டாச்சு, நாங்க ஏற்கனவே போட்டோங்க, அதுக்காக காட்டல, அந்த அம்மா ஓட்டு போட்ட விஷயத்த பேசுறதுக்காக சொல்றோம். ஓட்டு போட்டாங்க, காட்டிட்டாங்க, ஓகே. என்ன பண்ணணும்? சும்மா பாருங்க, அவங்க கட்சி பேரை போட்டு ஜெயிக்கணும், இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க சொல்லிட்டு போயிட்டு இருக்கணும். ஆனா பாருங்க, க்ளூ கொடுக்குற மாதிரி ஓட் ஃபார் இந்தியா, இந்தியாவுக்கு ஓட்டு போடுங்க, இந்தியா கூட்டணி ஓட்டு போடுங்கன்ற ஒரு வகையில ஓட் ஃபார் இந்தியான்ட்டாங்க. ட்விட்டர் பேஜ்ல, ஓ சாரி, இப்பதான் எக்ஸ் பேஜ் மாறிடுச்சு இல்லைங்களா, எக்ஸ் பேஜ்ல பாருங்க, ஓட் ஃபார் இந்தியான்னு அவங்க போட்ட அந்த விஷயம் பத்தி எரிஞ்சு விமர்சனத்துக்குள்ளானோன்னு இது குறித்து மீடியால கேட்டப்போ கோபம் கொப்பளிக்குது அவங்களுக்கு, கொந்தளிச்சு அனலா தெரிகிறாங்க பாருங்க.
மேம், ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு நீங்க பதிவிட்டது ஒரு ஒரு மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உங்களுடைய பதில் என்ன?
அது எனக்கு புரியல குஷ்பு, எது பண்ணாலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுதா இல்ல தேவையில்லாத ஒரு பிரச்சனை உண்டாக்கணும்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்களா? இல்ல ஓட் ஃபார் இந்தியானா என்ன? நான் என் நம்மளுடைய நாடு தானுங்க. நம்ம நாட்டு எப்படி கூப்பிடுவீங்க? இதுக்கு முன்னாடி ஓட் ஃபார் இந்தியா போடும்போது யாருக்குமே பிரச்சனை வரலையே.
ஓட் ஃபார் இந்தியான்னு போடுறத பத்தி நீங்க பேசிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பாருங்க சார்சோ பார்னு போட்டுதானே.
ஓட் ஃபார் சார்சோ பாரும் போட்டிருக்கேன். அது ஓட் ஃபார் சார்சோ பார் ஏன் யாருக்குமே தெரியல? குழப்பத்தை உண்டாக்கணும்னு நான் நினைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த குழப்பத்துல இருக்காங்க. நான் ரொம்ப தெளிவா இருக்கேங்க.
இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு இருக்குமோ அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துதே அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுறதுனால இந்த கேள்வி எழுதுனா.
அப்படியெல்லாம் யாருமே பிம்பத்தை ஏற்படுத்தல. குஷ்பு பாஜக இருக்கா, என்னுடைய மோடி பரிவாரம் தான் இருக்கு.
இப்ப இந்தியா கூட்டணிக்கு எப்போ இந்தியா கூட்டணின்னு பேர் வச்சாங்களோ அந்த இந்தியா கூட்டணின்னு பேர் வைக்கப்பட்ட அந்த நொடியில் இருந்து இந்தியான்ற ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்றது இல்லை. ஒட்டு மொத்தமா மோடி அவர்கள் உட்பட யாருமே இந்தியான்ற ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லாம இருந்தாங்க. பாரத் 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 ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் கலந்து கொண்ட சமயத்தில் கூட பாருங்க, நரேந்திர மோடி அவர்களுக்கு முன்பாக இந்தியான்ற ஒரு போர்டுக்கு பதிலாக பாரத்னு ஒரு போர்டு தான் வச்சிருந்தாங்க. அது ஒரு பெரிய விமர்சனமாச்சு. கேட்டாக்கா தெரியாம நடந்து போச்சுங்க, இனிமே இதே போல நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. சோ இந்தியா கூட்டணிக்கு பேர் வச்ச நொடியில் இருந்து இந்தியான்ற ஒரு வார்த்தை சொல்றதை கூட இவங்க தவிர்த்து கொண்டிருந்த நிலையில் இப்ப பாருங்க, ஓட் ஃபார் பாரத்னு சொல்ல வேண்டியதானே, அட ஓட் ஃபார் மோடி அவர்கள்னு சொல்ல வேண்டியதானே, இல்ல ஓட் ஃபார்னு இவங்க கட்சி பேரையாவது ஹேஷ்டேகா யூஸ் பண்ணிக்க வேண்டியதானே. எல்லாத்தையும் விட்டுட்டு எதற்காக ஓட் ஃபார் இந்தியான்னு போட்டாங்க? இந்த சந்தேகம் பாருங்க, அந்த கட்சிக்குள்ள நரேந்திர மோடி அவர்கள் உட்பட எல்லாருக்குமே வந்துருச்சு. என்னப்பா இது, கூட குழி பறிக்கிற மாதிரி தெரியுதே, நம்ம கட்சியில இருந்துக்குன்னு காங்கிரஸ் கட்சிக்கு ஒர்க் பண்ற மாதிரி தெரியுதே, ஓட் ஃபார் இந்தியான்னு குழு கொடுக்குறாங்களே.
Vote for India, vote for India.
சேச்சா அப்படிலாம் கிடையாதுங்க, அந்த அம்மா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. சார்சோ பார்னு சொன்னதா சொல்றாங்களே. ஆமாப்பா, சார்சோ பார்னு நம்மள சொல்றாங்களா, இல்ல இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டு அவங்களுக்கு நானூறு சீட்டு கொடுங்கன்னு சொல்றாங்களா? கேட்டு சொல்லுங்க. கூட இருந்தே குழி பறிக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இந்த அம்மா பக்கம் போய் நிற்கும் போது டக்குன்னு பாருங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு குழி ரெடி ஆயிடுச்சு. அதை யார் வெட்டுறதுங்க? இவங்க தான். ராதிகா சரத்குமார் அவர்கள் ஓட்டு போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. அப்படி வந்து நிற்கும் போது பிரஸ்ல கேட்கறாங்க, என்னங்க ஓட்டு போட்டீங்களா, என்னங்க நடக்க போகுதுன்ட்டு. மாற்றம் வரப்போகுது.
இல்ல, மக்களை சந்திச்சீங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க?
மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க, மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க, மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க.
மாற்றம்னா எப்படிங்க இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களான்னு அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் கேட்டாரு. அதுக்கு அந்த அம்மா பாருங்க எந்த ஒரு கோவப்படல.
மாற்றம்னா அப்ப இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம்னா இந்தியா கூட்டணி சொல்ல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம்.
மாற்றம்னா இந்தியா கூட்டணி வரும்னு சொல்லலைங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் வரும். தேசிய ஜனநாயக எங்க கட்சி தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி பெரிய அளவுல வெற்றி பெறும்னு சொல்லி டக்குன்னு அந்தர்பல்ட்டி அடிச்சு மேனேஜ் பண்ணிட்டாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக அமோக வெற்றி பெறும்.
இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒரே நாள்ல, அதுவும் பாருங்க முதற்கட்ட தேர்தலையே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கூடவே இருந்து குழி பறிக்கிற சம்பவத்தை பார்த்து தான் சொல்றாங்க. என்னப்பா பட்டகாலியே படம் கெட்ட கூடியே கெட்டுன்னு சொல்லுவாங்களே, இப்படி ஓவர் நைட்ல ஒரே நாள்ல, அதுவும் முதல் கட்ட தேர்தலையே இவ்வளவு குழி பறிக்கணுமா நம்ம கூடவே இருந்துன்னு. அந்த அம்மா என்னன்னா ஓட் ஃபார் இந்தியான்னு போட்டுட்டு சார்சோ பார் நானூறு சீட்டுக்கு மேல இந்தியா கூட்டணி கொடுங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சொல்றாங்க. இந்த அம்மாவை பார்த்தா மாற்றம் வரும்ன்றாங்க.
மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க.
மூச்சு விட முடியாத அளவுக்கு முதற்கட்ட தேர்தலையே இவ்வளவு தொல்லை கொடுத்தா அப்ப பாருங்க இன்னும் ஆறு கட்ட தேர்தல் இருக்க என்ன நடக்குங்க?
முழுசா நக்கிட்டு போயிடும்.
சோ அதனால பாருங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்தது கொஞ்சம் கம்மி, இதுவே கம்மி. ஆமாங்க, இது ரொம்ப கம்மி. இதை விட அதிகப்படியான உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இது. எல்லா ஜீவன்களுக்கும், மனிதன் உட்பட எல்லா ஜீவன்களுக்கும் பாருங்க, உயிர் அவங்க கையில் தான் இருக்கும், அவங்க உடம்புக்குள்ள. ஆனா பாருங்க, ஒரே ஒரு குறிப்பிட்ட குரூப்போட உயிர் மட்டும் அவங்க கிட்ட இருக்காது, வேற இடத்துல இருக்கும். என்னப்பா இது மாயாஜால மன்னன் விட்லாச்சாரிய திரைப்படத்துல வருவதை போல மாயாஜால கதை போல சொல்றீங்களே? மாயாஜால கதையே தான். என்ன மாயாஜாலம்னு நீங்க கேட்கலாம். இந்த காணொலியில சொன்னா அது பாருங்க ரொம்ப பெருசாயிடும். அதனால பாருங்க அது என்ன மாயாஜாலம், அப்படி புதைச்சி வச்சிருக்கிற உயிர் என்ன உயிர், எங்க புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பயங்கரமான மாயாஜால ரகசியத்தை நாளைக்கு வெளியிடும் காணொலியில பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த ஏ டு செட் ஒட்டுமொத்தமான விஷயங்களை கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது ஒரு லட்சம் வாக்காளர்களை ஒட்டுமொத்தமா ஒரே வாயில போட்டு முழுங்கி ஜீரணம் பண்ணி ஏப்பமிட்ட இந்த விஷயத்தை குறித்து நீங்க கண்டிப்பா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.